என்னது, முதுகு வலி அல்லது மூட்டு வலி போகிறதுக்கு சைனாவில் வைனுக்குள்ளே விஷத்தை போட்டு குடிப்பாங்களா? சரி சரி, எனக்கு புரியுது. இவன் ரீ விட்றான், நான் இதெல்லாம் கேட்கணுமான்னு தானே சொல்கிறீங்க. நான் கூட அப்படி தாங்க யோசித்தேன். ஆனால் வாங்க உங்களுக்கு அதை காமிக்கிறேன்னு கூட்டிக்கிட்டு போனாங்க. அது சரி, நீங்கள் ஏன் இதெல்லாம் பாவிக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் குடிச்சிங்கன்னா உங்களுடைய முதுகு வலி அல்லது மூட்டு வலி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், மற்றும் உங்களுடைய பிளட் சர்க்குலேஷன் எல்லாம் ரொம்ப சுத்தமாக வேலை செய்யும். அது மட்டும் இல்லைங்க, ஆண்மை கூட அதிகரிக்கிறதா வர சொன்னாங்க. வாவ், இவ்வளவு மாற்றங்கள் அடங்கி இருக்கின்றதா, நானும் உங்கள் கூட வந்து பார்க்குறேன்னு சொல்லி அவங்க கூட கிளம்பி போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா விதம் விதமாக வண்ணம் வண்ணமாக எல்லா வகை பாம்பையும் பிடித்து போத்துல போட்டு வச்சுருந்தாங்க. பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, வாழைப்பழம் மற்றும் நூலி என்ற பழங்களை இந்த வைன் உள்ள போட்டு அதுலேயும் வைன் செய்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மரத்தில் வந்து நிறைய பணங்களை எல்லாம் கட்டி அழகழகாக சோடிச்சு வச்சுருந்தாங்க. எதுக்கு இப்படி செய்து வச்சுருக்கீங்கன்னு கேட்டபோது, சைனீஸ் நியூ இயருக்கு லட்சுமி கடாட்சமாக வீட்டுக்குள்ளே பணம் வர்றதுக்காண்டி இப்படியெல்லாம் சோடிச்சு வைப்போம்னு சொன்னாங்க. கடைசியாக இன்னொரு வாட்டி ஸ்கூல் எக்ஸிபிஷன் பார்க்குறது போல் எல்லா பாம்பையும் பார்த்து சல்யூட் அடிச்சுட்டு அங்கால போய் பார்த்தா உசுரோட ஒன்று என்னை பார்த்து முறைச்சி கொண்டு இருக்குது. என்னடா இதுன்னு கிட்ட போய் பார்த்தா ஐயோ, நிஜமாகவே உயிரோட ஒரு பாம்பு. அது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பாவிப்பாங்களா. அதுக்கும் ஒரு குட்டி சலாம் அடிச்சுட்டு அங்கால ஒரு ஆமை இருந்துச்சு, அதையும் எட்டி பார்த்துட்டு நாங்கள் அங்கே இருந்து கிளம்பிட்டோம். இப்படிப்பட்ட தகவல்களை நீங்கள் அறியணும் என்றால் please subscribe, like and share with your friends. மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்க இருக்கும் நான் ரஞ்சிதன்.